தமிழகத்தை பொறுத்தமட்டில் நீட் தேர்வு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை அண்ணன் ஸ்டாலின் ஏற்படுத்தி வருகிறார். இதில் வேறு மனித சங்கிலி போராட்டம் நடத்துகிறேன் என்று சொல்லிவிட்டு மாணவர்களை வேறு கூப்பிடுகிறார். இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் எண்பதாயிரத்திற்கு மேற்பட்ட மாணவர்கள் நீட் தேர்விற்கு பயிற்சி எடுத்து அவர்கள் நீட் தேர்வில் அவர்கள் கலந்து கொண்டு இது உச்ச நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலுக்கு ஏற்ப இந்த நீட் நடைபெற்று அதற்கான அனுமதி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறதே தவிர இது திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் ஆட்சியில்தான் இதற்கான ஆரம்ப புள்ளி ஆரம்ப சுழி போடப்பட்டது. இதையெல்லாம் மறந்துவிட்டு ஆரம்பத்திலேயே ஏன் இதை அவர்கள் எதிர்க்கவில்லை? ஆக ஆரம்பத்திலேயே இதை எதிர்க்காமல் இன்று இவ்வளவு நடைமுறை வந்த பின்பு மாணவர்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார் அண்ணன் ஸ்டாலின். அவர்கள்தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நீட்டை எதிர்கொள்ள முடியாமல் மாணவர்களை இந்த அளவிற்கு மோசமான நிலையில் வைத்திருப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் காரணம். இன்றும் கடைசி நிமிடம் வரை அந்த மாணவர்களை குழப்பிக் கொண்டிருப்பது சரியான நடவடிக்கை அல்ல என்பதை நான் இங்கே தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன்.
தேர்வை பொறுத்தளவு தமிழக, அதாவது கிராமப்புற மாணவர்கள் கஷ்டப்படுறாங்கல்ல.
நீட் தேர்வை பொறுத்தமட்டில் கிராமப்புற மாணவர்கள் பலன் பெறுவார்கள். என்னை பொறுத்தமட்டில் தனியார் மருத்துவக் கல்லூரியில் கோடிக்கணக்கான பணத்தை செலவழித்து சேர முடியாத மாணவர்கள் கூட இன்று நீட் தேர்வில் மிகப்பெரிய நம்பிக்கை. நான் கூட என்னோட செல்போனை காமிக்கிறேன். நேற்றிலிருந்து நூற்றுக்கணக்கான தொலைபேசிகள் எல்லாம் கிராமப்புற மாணவர்களிடம் இருந்துதான். நாங்க நல்ல மதிப்பெண் வாங்கி இருக்கிறோம், நான் ஸ்டேட் போர்டு தான். ஆக உச்ச நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல் படிதான் இது நடந்து கொண்டிருக்கிறது. மறுபடியும் மறுபடியும் இது ஏதோ பாரதிய ஜனதா கட்சியின் திட்டம் போலவும் அதற்கு அதிமுக அடிபணிந்திருப்பதை போலவும் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த அண்ணன் ஸ்டாலின் முயல்கிறார். இல்லை, இது உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வருடம் அதற்காகத்தான் விலக்கு அளிக்கப்பட்டது. உச்ச நீதிமன்றம் அந்த ஒரு வருடத்திற்கு தான் அது அனுமதி கொடுத்திருந்தது. இப்பொழுது கூட இது நீட் தேர்வு என்பது உச்ச நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி நடக்கிறது. இது சட்ட விதிகளுக்கு உட்பட்டது. ஏதோ அரசியலும் கிடையாது, ஆட்சியின் அதிகாரமும் இதுல கிடையாது. ஆக உச்ச நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலில் நடப்பது, இது தீர்ப்பின் பால் நடப்பது. இதை எதிர்த்து போராடுகிறோம் என்று வேண்டும் என்று அரசியல் செய்ய வேண்டும் என்று ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் எனது குற்றச்சாட்டு. இன்னும் சொல்ல போனா இன்று நீட் தேர்வை எதிர்கொள்ள முடியவில்லை என்று அவர் சொல்கிறார் என்றால் அவர் கட்சியையே அவர்களது ஆட்சியை அவர் குறை கூறுகிறார். எந்த அளவிற்கு மாணவர்களை அவர்கள் தயார் செய்திருக்கிறார்கள் என்பதை அவரே ஒப்புக்கொள்கிறார் என்று தான் அர்த்தம். இதுல அண்ணன் திருமாவளவன் வேற இந்தியாவுக்கே நீட் வேணான்றார். ஆக நீட் தேர்வு என்பது மாணவர்களை சரியான பாதைக்கு இட்டு செல்லணும். இன்னும் நாம செய்ய வேண்டியது என்ன என்றால் மாவட்டந்தோறும் போராட்டம் நடத்தாமல் மாவட்டந்தோறும் வழிகாட்டு வகுப்புகள் நடத்த வேண்டும். மாநில அரசு அதற்கான வகுப்புகளை நடத்துகிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். மாணவர்களை இன்னும் குழப்பிக் கொண்டிருப்பது நல்லதல்ல என்பது எனது கருத்து. இது ஜாதி மத இன உணர்வுகளை கடந்து நாட்டுப்பற்றை ஊட்டும் பாடல்.
ஆக இந்த பாடல் பாடப்பட வேண்டும் என்று சொல்லி இருப்பது மிகுந்த வரவேற்கத்தக்கது. வீரமணி போன்றவர்கள் இதுவும் இறையாண்மைக்கு எதிராக என்றால் நாட்டுப்பற்றை சொல்வது எப்படி இறையாண்மைக்கு எதிராக முடியும்? அதனால இதையெல்லாம் அவர்கள் தவறாக முன்னிறுத்துகிறார்கள். எதை வேண்டுமானாலும் அரசியலாக்குகிறார்கள் என்பது எனது கருத்து.
உலகமெங்கும் பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதிகாரிகளின் அலட்சியத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ள திட்டங்கள், லஞ்ச புகார்கள் மற்றும் சமூக அவலங்களை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புகிறீர்களா? உங்கள் செல்போன் மூலமோ அல்லது தங்களிடம் இருக்கும் கேமரா மூலமாகவோ பிரச்சனைகளை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் பகுதி பிரச்சனைகளை உலகுக்கு வெளிச்சப்படுத்தி அப்பிரச்சனைகள் நீங்க வழி செய்வதுடன் உங்களுக்குரிய சன்மானத்தையும் வழங்குகிறோம்.